ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும், உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் தாய் மகாலட்சுமி தேவி இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ ஏன் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய்? இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, தெரியாமல் தவறு செய்து விட்டேனோ, மற்றபடி எந்த ஒரு தவறுகளிலும் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய் தங்கமே. என் செல்ல குழந்தையே, உனது புலம்பலை கேட்டு உன்னை எனது வலது கண்ணாக வைத்து நான் பாதுகாக்கின்றேன் என்பதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக நான் கொண்டிருக்கின்றேன். உனது எந்த செயலும் தவறானது அல்ல என்பதுதான் என்னுடைய தீர்மானம். நீ நினைத்து கொண்டிருப்பது பொய் தங்கமே. நீ எந்த தீங்கும் செய்யவில்லை, நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை, இதுதான் நிஜம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கின்றது என்பதை மட்டும் நீ தெரிந்து கொள். உன் மீது எந்த தவறும் இல்லை. நீ அன்பான பிள்ளை, அழகான பிள்ளை, அறிவுள்ள பிள்ளை. நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ நினைப்பது, திட்டமிடுவது, உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள், நீ ரகசியம் என்று உன் மனதில் மறைத்து வைத்திருப்பது, இவை எல்லாமே எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். பின்பு உன் மனதில் ஏற்பட்ட காயம், புண்கள் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் நான் அறிவேன். மனதால் கூட நீ பிறருக்கு தீங்கு செய்யவில்லை. பொறுமையாக இரு தங்கமே. கஷ்டப்படுகிறாய் என்றால் நீ தவறு செய்ததாய் அர்த்தம் அல்ல. நீ நிச்சயம் ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. கடந்த காலத்தை கலக்கமில்லாமல் உணர்ந்து கொள். நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகு. வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள். கிடைக்காததையும் தவற விட்டதையும் நினைத்து தளர்ந்து போகாதே தங்கமே. பயத்தை விட்டுவிட்டு நம்பிக்கையை தக்க வைத்துக்கொள். சந்தேகங்களை நம்பாதே. உனது நம்பிக்கையை சந்தேகிக்காதே. உனக்கு கிடைத்த வரங்களை எண்ணில் கொள். என்னை நம்பு. நான் நல்லவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். எப்பொழுதும் உண்மையை மட்டும் புரிந்து கொண்டு நடந்து கொள். உன் மனதில் நீயாகவே கற்பனை கோட்டையை கட்டாதே. அதனால் அளவில்லா துன்பத்தை அனுபவிக்காதே. எதை நினைத்தும் குழம்பிக் கொள்ளாதே. விடியல் என்னும் வானம் திறக்க காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி வராமல் போகும்? நம்பிக்கையுடன் காத்திரு. உனது பக்தி தூய்மையானது, உனது அன்பு பரிசுத்தமானது. இரண்டிற்கும் எடுத்துக்காட்டாய் இருப்பது உனது நம்பிக்கை. அது இந்த பிறவியில் ஆரம்பித்ததல்ல, பிறவிகள் தோறும் உனது மனதில் என்னுடைய நம்பிக்கை உண்டு. என் உயிர் பிள்ளை நீ. வாழ்க்கையில் நீ ஜொலிப்பாய். வெற்றி வாகை சூடி உன்னை முன்னேற்ற பாதையில் நான் அழைத்து செல்வேன். கூடிய விரைவில் உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதையே நீ மறந்து விட்டாயா? உன்னை நான் வீழ செய்வேன் என்று நினைத்து விட்டாயா? நீ நன்றாக வாழ நான் வழி செய்ய மாட்டேன் என்று நினைத்தாயா? என் மீதான நம்பிக்கை உனக்கு குறைந்து விட்டதா? உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தராமல் இருந்து விடுவேன் என்று நினைத்தாயா? என் தங்கமே, இப்படியெல்லாம் நீ நினைக்கும் பொழுது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று உன்னால் உணர முடியவில்லையா? கஷ்டம் யாருக்கு தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு, ஏன் உன் அம்மாவுக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? நான் இருக்கின்றேன். உன்னை என்றும் திசை மாற நான் விடமாட்டேன் தங்கமே. நீ என் உயிராய் இருக்கின்றாய். எப்பொழுதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நிச்சயமாக நீ பயணிக்கப் போகின்றாய். நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், கேள் தங்கமே. புல்லொன்று நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும். அதற்கு மேல் அது வளரும் தன்மையுடையது அல்ல. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்த ஐந்தாறு வருடங்கள் வளராமல் பார்ப்பதற்கு அப்படியே இருக்கும். ஆனால் அது வேரை அது பக்குவப்படுத்தி அது வளமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் பத்து மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியாயினும் தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் அந்த மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான். ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி என்பது மிகவும் பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரம் ஆகின்றதே என்று வருந்தாதே தங்கமே. கால தாமதம் ஆகின்றதே என்று கலங்காதே. என் பிள்ளையான நீ வளர்ந்த உயரமாக நிற்கக்கூடிய மூங்கில் மரம். அதனால் எதற்கும் பயப்படாதே தங்கமே. நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன். அது உன் மனதை ரணப்படுத்துகிறது என்பதை எப்படி உன் அம்மா நான் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ நிம்மதி அடைவாய் தங்கமே. உன் மனதில் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்களை நானே அழித்து விடுவேன். நீ ஜெயமாக நன்றாக மன நிம்மதியுடன் சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களுடன் வசந்தமாய் வாழப்போகின்றாய்.
உன் தன்மானம் ஒரு நாளும் தோற்காது. உன் அவமதித்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். நான் அப்படி உன்னை வாழ வைப்பேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட என் உயிர் குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை உன்னை நான் வாழ வைப்பேன். கடும் உழைப்பும் இறை பக்தியும் இருந்துவிட்டால் எடுத்த காரியமெல்லாம் வெற்றிதான். வெற்றி பெறும் காரியத்தையே கையில் எடுப்பாய். எல்லா செயல்களிலும் தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் உன் அன்னை நானே உனக்கு துணை இருப்பேன். நல்ல நல்ல செயல்களை செய், நல்லபடியாய் வாழ்வாய். நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இதை அறியாமல் இன்னும் என்னை தேடிக்கொண்டிருப்பது ஏன் தங்கமே? நான் உன்னுடன் உனது வீட்டிலேயே குடிகொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.